ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட உபாகம புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருக்கும்படி குறையற்ற சுமுத்திரையான நிறைக்கல்லும் குறையற்ற சுமுத்திரையான படியும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். நம் நாட்கள் நீடித்திருப்பதற்கு தாயும் தகப்பனையும் நாம் கனம் பண்ண வேண்டும் என்று ஒரு கட்டளையை நாம் கர்த்தரால் பெற்றிருக்கிறோம். இரண்டாவதாக, நாம் வாழ்நாள் நீடித்திருக்க வேண்டுமானால் நம்முடைய வேலையிலே நம் கைகளில் சுத்தம் இருக்க வேண்டும். சுமுத்திரையான படியும் சுமுத்திரையான நிறைக்கல்லும் நம்முடைய கரங்களிலே இருக்க வேண்டும். சுத்தமான நிறைக்கல், சுத்தமான படி நம்முடைய கரங்களிலே இருக்க வேண்டும். வேலை ஸ்தலத்திலே லஞ்சம் வாங்குகிறவர்களாக, பொய்யை காட்டுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தேவனை ஆராதிக்கிற நாம் அநேக நேரங்களிலே இந்த காரியத்திலே தவறு செய்கிறவர்களாய் இருக்கிறோம். நம் சம்பாத்தியத்தை மாதம் முழுவதும் என்ன செய்கிறோம்? வியாதிகளுக்கும் வேதனைகளுக்கும் எல்லா காரியங்களுக்கும் செலவிடுகிறவர்களாய் மாறிவிடுகிறோம். ஏன் தெரியுமா? கைகளில் சுத்தம் இல்லாத காரியம்தான். கைகளில் சுத்தம் உள்ளவனாய் நாம் இருக்க வேண்டும். இதைதான் நாம் சங்கீதம் பதினைந்தாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, நிறைக்கல்லும் படியும் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அதிலே பொய் இருக்கக்கூடாது, அதிலே கள்ளத்தனம் இருக்கக்கூடாது. கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, கள்ள படியும் கர்த்தருக்கு அருவருப்பானது. எந்த ஒரு வேளையிலும் நீ உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். போலித்தனங்களோ பொய் காரியங்களோ நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. ஊழியத்திலும் சரி, உலக வேலைகளிலும் சரி, உண்மையுள்ளவன் மாத்திரமே பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற முடியும். எந்த நீங்கள் சொந்தமாக பிசினஸ் பண்ணலாம், அதுல எந்த கலப்படமும் இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். எந்த காரியத்திலும் உங்கள் கரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது, என்னிடத்தில் பணம் இல்லை, எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, எனக்கு நல்ல வருமானம் இல்லை என்று சொல்லி உங்கள் வாய்களை திறந்து சொல்லாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறார். பாருங்கள், நம் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு நம் கைகள் சுத்தமாய் இருக்க வேண்டும். சுத்தமான நிறைக்கல்லும் படியும் நம் கரங்களிலே இருக்க வேண்டும். தேவ ஜனமே, சுத்த மனதுள்ளவன் தான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறவனாய் இருக்கிறான். எனவே நீங்கள் வேலை செய்கிறவர்களாய் இருந்தாலும் சரி, நீங்கள் வேலையை உருவாக்குகிற இடத்தில் உட்கார்ந்திருந்தாலும் சரி, இதோ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையிலே சுத்தமாய் உண்மையாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்படி நீங்கள் இல்லாத பொழுது உங்கள் வருமானம் சாபமாய் மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வேலை பணியை நீங்கள் முடிக்கிறதற்கு முன்பாகவே இதோ உங்களுடைய ஆயுசிலே நீங்கள் என்ன செய்கிற இறந்து போய்விடுகிறவர்களாய் இருக்கிறீர்கள். எனவேதான் இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு என்று சொல்லி. உங்களுடைய வாழ்நாள் நீடித்திருக்க வேண்டுமானால் சுத்தமான நிறைக்கல்லும் சுத்தமான தராசையும் பயன்படுத்துங்கள். சுத்தமான கைகளினால் வேலை செய்யுங்கள். சுத்த இருதயத்தோடு இருங்கள். போலித்தனமும் பொய்யையும் கள்ளத்தனத்தையும் எடுத்து போடுங்கள். கலப்படங்களை இதோ எடுத்து போடுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நல்லதொரு வார்த்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறீர். வேலைக்கு அப்பா இந்த நாளிலே செல்ல தொடங்குகிற நாங்கள் ராஜா சுத்தமாய் அப்பா எங்கள் கைகளில் சுத்தமாய், இருதயத்தில் சுத்தமாய், நாங்கள் வேலை செய்கிற இடத்தில் ராஜா சுத்தமாய் நாங்கள் இருக்க, கள்ளத்தனம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே எங்களுடைய எல்லா காரியத்திலும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் என்று பயத்தோடு நாங்கள் வேலை ஸ்தலத்திலே வேலை செய்யவும் அப்பா நாங்கள் வேலை கொடுக்கிறவர்களாய் நாங்கள் இருந்தோமே என்றால் தகப்பனே எங்கள் பிசினஸ்ல ராஜா சுத் கள்ளத்தனத்தை எடுத்து போட்டு, கள்ள தராசை நாங்கள் எடுத்து போட்டு, கள்ள படிக்கற்களை எடுத்து போட்டு நீர் பார்க்கிறீர் என்ற பயத்தோடு நாங்கள் நடக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. எங்கள் வாழ்நாள் ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக நீங்கள் இந்த நாளில் எங்களோடு பேசி இருக்கிறீர் ராஜா. கொடுக்கப்பட்ட பணியிலே நாங்கள் உண்மையாய் இருக்கும்படியாக நாங்கள் இருதயத்திலே நிர்ணயித்து கொண்டு இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.